சகோதரர் கேள்வி கேட்டிருக்கிறார், மையவாடிகளில் பயிர் செய்யலாமா? அப்போ அந்த கேள்வியை நம்ம பெரியவர் ஆச்சரியமாக இருந்துச்சு. அப்போ அவர்கிட்ட நான் திருப்பி கேட்டேன், அப்படி யாரு செய்கிறா அப்படின்ட்டு. அவர் சொல்லார், இல்லை எங்கள் பகுதிகளில் வந்து மையவாடியில் கிழங்கு நாட்டுறாங்க, பயறு நாட்டுறாங்க, அதை மக்கள் பிரயோசனம் எடுத்துக்கிறாங்க, அது வந்து செய்யலாமா அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. அப்போ இது சம்பந்தமாக ஏதாவது இதுக்கு முன்ன உள்ள அறிஞர்கள்ட்ட இப்படி ஏதாவது கேள்விகள் கேட்கப்பட்டிருக்குதா அப்படின்னு நம்ம கொஞ்சம் இந்த வெளி உலகத்தில் தற்போது உள்ள இந்த ஃபத்வா அமைப்புகள்கிட்ட நம்ம கேட்டு பார்த்தால், ஷேக் இப்னு உசைமீன் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள்ட்ட இந்த கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது. ஒருத்தர் கேட்கிறார், என்னுடைய தந்தை மரணித்து விட்டார், மரணித்த அவருடைய கபூர் மேலே நான் பூமரங்களை நாட்டி மக்களுக்கு பிரயோசனம் கொடுக்கக்கூடிய சில மரங்களை நாட்டுறேன், அது வந்து அந்த கபருக்கு ரொம்ப அழகாக இருக்குது, அவர் மரணித்ததுக்கு பிறகு அவர் அடக்கப்பட்ட இடத்திலிருந்தே மக்களுக்கு பிரயோசனம் கிடைக்குது அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் அதை செய்திருக்கிறேன், இது அனுமதியா அப்படின்னு கேள்வி கேட்கிறார். அப்போ ஷேக் ரஹிமஹுல்லா அவர்கள் அழகான ஒரு பதிலை கொடுக்குறாங்க. அவர் முதல்ல வந்து அந்த மரணித்து போன அந்த அவருடைய தந்தைக்கு பிரார்த்தனை செய்கிறார். அல்லாஹ் அவங்களுடைய தந்தையினுடைய பாவத்தை மன்னித்து அவருடைய கபரை ஒளிமயமாக்கி அவருக்கு சொர்க்கத்தை தந்தார்களானாக என்று அழகான முறையில் ஒரு பிரார்த்தனை செய்துட்டு அவர் அழகான ஒரு பதில் சொல்றார். கபரு என்பது மரணத்தை ஞாபகப்படுத்தக்கூடிய ஒரு இடம். அந்த இடத்தில் பூமரங்கள் வைப்பதோ தானியங்கள் வைப்பதோ அல்லது பயிர்களை நாட்டுவதோ அல்லாஹ்வுடைய தூதர் கபரை பற்றி சொன்ன அந்த வரைவிலக்கணத்தை இல்லாமலாக்கிவிடும். ஏனென்றால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் கபரு அடக்கப்பட்ட மையவாடிகளை போய் தரிசனம் செய்யுங்கள், அது உங்களுக்கு மரணத்தை ஞாபகப்படுத்தும் என்கின்றார்கள். அப்போ மையவாடிகளை போய் பார்வையிடும்போது அது மரணத்தை ஞாபகப்படுத்தணுமே தவிர அதிலிருந்து நாங்களும் ஒரு கறியை பிச்சுட்டு போவோம், ஒரு தானியத்தை எடுத்துட்டு போவோம், ஒரு பழம் பறிப்போம், ஒரு பூ பிப்போம் என்று உலகத்தை ஞாபகப்படுத்தக்கூடாது. மையவாடி என்பது மரணத்தை ஞாபகப்படுத்தும். அது மரணித்தவர்களுடைய எண்ணத்தை கொண்டு வரணுமே தவிர, மௌத்தை பற்றிய எண்ணத்தை கொண்டு வரணுமே தவிர வாழ்வாதாரங்களை தரக்கூடாது. எனவே அந்த இடத்தில் அந்த வேலை செய்யக்கூடாது. அதுக்கென்று வேறு ஒரு நிலத்தில் நீங்கள் பயிர் செய்யுங்கள். மரணத்தை ஞாபகப்படுத்தக்கூடிய இடத்திலே நீங்கள் தொழிலோ வியாபாரமோ அல்லது பிரயோசனம் தரக்கூடியதோ அலங்காரங்களோ செய்யக்கூடாது. ஏன்னா மைய மௌத்தான மையத்தை அடக்கிட்டு அதில் பூமரங்கள் நாட்டுறதும் மல்லிகை கொடி நாட்டுறதும் மரங்களை வைக்கிறதும் இன்னைக்கு ஊரில் உள்ள ஒரு கலாச்சாரமாக இருக்குது. அதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுமதிக்கவே இல்லை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டு ஜனாசாக்களை கடந்து போகும்போது ஒரு பேரீச்ச மட்டை எடுத்து இரண்டாக கிழித்து அந்த ரெண்டு ஜனாசா மீதும் நாட்டிட்டு சொன்னாங்க, இவங்க ரெண்டு பேரும் சிறிய பாவங்களுக்காக தண்டிக்கப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, நான் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்தேன், இந்த பண மட்டையின் பச்சை காயும் வரை அவர்களுடைய பிரார்த்தனை அவர்களுடைய தண்டனை குறைக்கப்படலாம் என்றார்கள். அதை நாட்டி வச்சதனால தண்டனை குறைக்கப்படும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லலை. அப்படி என்றால் இந்த சஹாபாக்கள் மீது ரொம்ப கருணை உள்ள ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காஞ்சி தழைத்து முளைவிட்டு பச்சையே தொடர்ந்து இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை அங்கே செய்திருப்பார்.
அது நாட்டாத முளைக்காத ஒரு பேரிச்ச மரம் மட்டையை ரெண்டா கழிச்சு வச்சிருக்க மாட்டாங்க. மரத்தையே நாட்ட சொல்லியிருப்பாங்க. பச்சை இருந்தால் உள்ளுக்கு தண்டனை இருக்காது. அவங்க நாட்டினது அளவு சொல்றதுக்கு சஹாபாக்களுக்கு வழங்கப்படுத்துறாங்க. இந்த மட்டையில உள்ள பச்சை காயறதுக்கு எத்தனை மணி நேரம் எடுக்கும், எத்தனை நாள் எடுக்கும், அவ்வளவு நாள் என்னுடைய சிபாரிசினால ஷஃபாத்தினால அல்லாஹ் வந்து இவர்களுடைய தண்டனையை குறைத்து காட்டுவாங்கிறாங்க. அதை வச்சுக்கிட்டு தான் இன்றைக்கு மையத்துக்கு மேலே மரங்கள் நாட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த மரத்தை நாட்டினாலே உள்ளுக்கு தண்டனை நடக்குதுன்னு நாம சொன்னதாக போயிடும். இந்த மரத்தை நாட்டினா தண்டனை குறையும் என்று ரசூலுல்லாஹ் சொல்லவே இல்லை. அது இதில் அப்படி இல்லை. ஜனாசா நல்லடக்கம் செஞ்சுட்டு அந்த கல்லை அடையாளம் வைப்பாங்க, அந்த இடம் அடையாளப்படுத்தப்படுறதுக்காக வேண்டியும், அடுத்து அந்த குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் பக்கத்தில் அடக்கம் செய்யப்படுறதுக்கும் அது அனுமதிக்கப்பட்டதுனால அடையாளம் வைக்கப்படுவாங்களே தவிர ஜனாசாக்கு மேலே சாதாரண மரங்களும் நாட்டக்கூடாது, பூமரங்கள் நாட்டக்கூடாது, தானிய வகைகளை நாட்டக்கூடாது. பயிர் செய்யக்கூடிய ஒரு இடம் இல்லை, அது மரணத்தை ஞாபகப்படுத்தக்கூடிய ஒரு இடம். சுற்றுலா பயணிகள் போய் பார்க்குற அளவுக்கு ஒரு கார்டனாக தெரியுது. இன்றைக்கு ஜனாசாவை பார்த்தாலே ரொம்ப மகிழ்ச்சி. அங்காங்கே பூமரங்களும் உட்கார்க்கிற ஒரு சேரு அப்படி இப்படி என்று அதை பெரிய ஒரு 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 தூ தோட்டமா பூந்தோட்டமா அதை அலங்கரிக்கிறாங்க. அப்படி அலங்கரிக்க கூடாது, துப்புரவா வச்சிருப்போம். என்ன மையத்தை அடக்கிறவங்க அங்கே நின்று உபதேசம் செய்யறதுக்கும், சில நேரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உட்கார்ந்து கூட அந்த ஜனாசா நல்லடக்கத்துக்காக வந்தவங்களுக்கு உரை நிகழ்த்துவாங்க. அது மாதிரி அந்த இடத்தை துப்புரவா வச்சிருக்கலாமே தவிர அது அலங்காரப்பட்டு பூமரங்கள் வச்சு காய்க்கிற மரங்கள் வச்சு அது பயிர் செய்யக்கூடிய ஒரு இடமாக அந்த இடங்கள் என்ன செய்யக்கூடாது, ஆகக்கூடாது. எனவே அந்த சகோதரருடைய கேள்விக்கு ஏற்கனவே இமாம்கள் அந்த ஃபத்வா கொடுத்திருக்கிறாங்க. இஸ்லாம் சொல்லக்கூடியது அதுதான் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவரையும் ஈமானோடு வாழ வைத்து ஈமானோடு மரணிக்க செய்வனாக. வா.